Hello friends, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி சண்டேங்கிறங்காட்டி ஒரு சூப்பரான வறுவல் தாங்க இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா குடல் வறுவல் தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் குடல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு ஒரு வறுவல் செஞ்சிடலாங்க. இது வந்து அரை கிலோ குடலுங்க. குடல் வந்து நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும், கிரேவி செய்கிறதா இருந்தாலும் சரி, வறுவல் செய்கிறதா இருந்தாலும் சரி, குடல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா அலாசிக்கணுங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோணுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குடலை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் இந்த குடலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா அலாசி நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. ஒரு 2-3 டைம் நல்லா சுடுதண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நல்லா கழுவிட்டு ஒரு அரிகரண்டி போட்டு எடுத்திங்கன்னா அந்த குடல் வந்து ஈஸியாக வந்துருங்க. இல்லைன்னா அந்த சுடுதண்ணியில் கைவிட்டு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போது குடல் வந்து கடைசியாக கழுவுறப்ப கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கழுவி வச்சாச்சு. நீ அடுத்து இந்த குடலை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக குடலுக்கு தண்ணி ஊற்றிட்டு, இந்த தண்ணி வந்து குடல் வந்து எந்த அளவுக்கு நான் குக்கரில் எடுத்துருக்கிறேனோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதுமானது. கிரேவி செய்கிறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த மல்லித்தூள் வந்து நான் இன்றைக்கி வீட்டிலேயே தயார் பண்ணேங்க. இதோட வீடியோ நான் இனி வர்ற பதிவில் போடுறேன். அடுத்ததாக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. குடலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்து நான் நச்சு வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாம். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை ஒரு வீட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு இது 10 விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா வெந்து வந்துடட்டுங்க. இனி தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் நீக்கி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருட்டுங்க. அப்புறமா குடல் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த கடாயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. குடல் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். தண்ணி நான் எந்த அளவுக்கு ஊற்றுனேன், எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த தண்ணி நல்லா சுண்டி வரணுங்க. நல்லா வற்றி வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுடலாங்க. இன்றைக்கி நான் இந்த வறுவலுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா எடுத்துருக்குறேங்க. இது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டுங்க. நீங்கள் கிரேவி பதத்துக்கு வேணும்னா இந்த இதுலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இல்லை வறுவலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு வறுவல் பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த பதத்தில் எடுத்துருக்கிறேன். இப்போ சூப்பரான குடல் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிச்சன் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.